திருவண்ணாமலை மாவட்டம் தச்சம்பட்டு அருகே அல்லிக் கொண்டாப்பட்டு ஆர்.சி. எம். நடுநிலைப் பள்ளியின் 85ஆம் ஆண்டு விழா. திருவண்ணாமலை மாவட்டம் கல்வி அலுவலர் எஸ்.கே. கார்த்திகேயன் தலைமையில் திருவண்ணாமலை வட்டார கல்வி அலுவலர்கள் முருகன், தேன்மொழி மற்றும் திருவண்ணாமலை வட்டார வள மைய மேற்பார்வையாளர் ஹெலன் கிரேசி முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தாளாளர் அருட்பணி பிரமிக்கமிக்க வகையில் பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தி விழாவினை மாணவர்கள் சிறப்பித்தனர். நிறைவாக சுமார் 143 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ரெகன்போக் இந்தியா பவுண்டேஷன் சார்பாக நடமாடும் அருணாச்சலம் நூலகம் வழியாக இப்பள்ளியில் அதிக மாணவர்கள் வாசிக்கும் திறனை சிறப்பாக தொடர்ந்து வரும் முழுவதும் முழுதாய் ஈடுபடுத்திய சிறந்த தலைமை ஆசிரியருக்கான திருவள்ளுவர் விருது 2023 அதனை பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக அதன் பொறுப்பாளர் வழங்கினார்கள். உடன் பல்வேறு பள்ளிகளைச் சார்ந்த தலைமை ஆசிரியர்கள், தமிழ்நாடு தொடக்கப் பள்ளி திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் சேட்டு, திருவண்ணாமலை மாவட்ட ரெட் கிராஸ் பொறுப்பாளர் வெங்கட்ராமன் அவர்கள் மற்றும் கல்வியாளர்கள், ஊர் பிரமுகர்கள் என பலரும் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக தேசிய கீதத்துடன் நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றது.